இந்த வீடியோவில் சனியின் காரகத்துவங்களையும் மற்றும் தொழில்களையும் பார்ப்போம். சனியின் காரகத்துவங்களாவன: ஆயுள் காரகன், இடமாற்றம், அரசாங்க தண்டனை, அங்கக் குறைபாடு, பிடிவாதம், இங்கிதம் இல்லாமை, அநாகரீகம், அடிமை, தாடை, தரித்திரம், அடிமைத்தனம், விவசாய தொழில், கடுகு, எள், குருடு, மந்தம், தாமதம், சோம்பல், தூக்கம், சோர்வு, மரணம், பயம், துக்கம், பெரும் துயரம், அவமானம், வியாதி, அபவாதம், பாவம், விபத்து, சிறை, கடன், கூலி, வேலைக்கு சம்பளம், பின் தனம், பின் யோசனை, பயிர், உயிர்கள், இரும்பு சாதனம், இரும்பு கருவிகள், நீச சேர்க்கை, சேவகம், நிந்தனை, தோஷம், வேலையால், பொறாமை, அசிங்கம், சேமிப்பு அறை, அழுக்கு, பழைய பொருள்கள், தொழில், முழங்கால், கணுக்கால், ஜீரண உறுப்பு, வாயு சம்பந்தமான நோய், சாப்பாட்டு அறை, கம்பளி ஆடைகள், எண்ணெய், கழிவு, சந்தேகம். சனியின் தொழில்கள்: இரும்பு வியாபாரம், எண்ணெய் வியாபாரம், சுரங்கத் தொழில், கழிவுப் பொருட்கள் விற்பனை, காயலான் கடை, கடினமான பணிகள், ஆடு மாடு பன்றி பண்ணை வைத்தல், கழிவுகளை அகற்றும் பணி, கருங்கல் ஜல்லி மண் வியாபாரம் செய்தல், தோலாலான பொருட்கள் விற்பனை, பழைய பொருட்கள் விற்பனை, சுடுகாட்டில் பணி, துப்புரவு பணி, முடிவெட்டும் கடை, செருப்பு கடை, கல் மண்ணை தலையில் சுமக்கும் பணி, கட்டிடத்தில் உதவி பணிகள், எடுபிடி வேலை செய்தல், இன்னும் பிற.